Hello friends, welcome to my channel. ஒரு ஸ்டார் நெக் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது, அந்த நெக்கை எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா லைனிங்கில் நான் இந்த ஸ்டார் நெக்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ப்ளவுஸ் துணியோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ளவுஸ் துணியோட இப்போ அட்டாச் பண்ணுறோம். எப்படி ஸ்டார் நெக் கட் பண்ணுறது அப்படின்ட்டு கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோ போடுறேன். நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் எடுக்காமல் விட்டுட்டேன் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத. அதனால் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்காக போடுறேன். இப்போ பாருங்கள், இப்போது கீழ் பக்கம் முதுகு பக்கம் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போது இந்த ஸ்டார் அங்கே வந்து நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம் ப்ளவுஸ் துணியோட. இப்போ இந்த மாதிரி ப்ரூச் இருக்கு இல்லையா, அந்த ஊசி குண்டு ஊசி அது மாதிரிலாம் நீங்கள் இது மாதிரி குத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுருக்கம் வராமல் வரும். இப்போ ஏற்கனவே இந்த ப்ளவுஸ் பாருங்கள் நிறையா சுருக்கமாக இருக்குது. அது வந்து அவங்க கொடுக்குறப்பயே அப்படி தான் இருந்துச்சு. அயன் பண்ணிக்கிட்டால் வந்து இன்னும் நீட்டாக இருக்கும். நான் அயன் பண்ணலை, எனக்கு அது கரெக்டாக தைக்க தெரியும் அப்படிங்கிறதால நான் அதை அயன் பண்ணலை. இப்போ பிகினர்ஸாக உள்ளவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இது மாதிரி இருந்தால் அயன் பண்ணிவிட்டு தைச்சிருங்க. இப்போது வந்து நம்ம இது மாதிரி இந்த ஸ்டாரில் நம்ம இப்படி திருப்பி திருப்பி இப்போ ஓரத்தில் நம்ம தையல் போட்டுக்கணும். நம்ம இப்படி திருப்புற நேரத்தில் ஊசியை உள்ளே குத்தி வச்சுட்டு தான் நாம் துணியை திருப்பணும். இப்போ ஊசி உள்ளே குத்தி வைக்காமல் இப்போ நாம் மட்டும் அப்படியே திருப்புனா நம்ம அந்த அளவு வந்து மாறிடும். இப்போ பாருங்கள், சென்ட்ருலேருந்து தான் நான் ஃபஸ்ட்டு இதை நான் போட்டிருக்கிறேன். ஏன்னா சுருக்கம் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதால எப்பயுமே இது மாதிரி நெக்கெல்லாம் ஃபஸ்ட்டு சென்ட்ருலேருந்து ஒரு பாதிக்கு தையல் போட்டுப்போம். அதுக்கப்புறமா இன்னொரு பாதிக்கு தையல் போட்டுக்கிட்டால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து உள்ளே நம்ம குத்திக்கணும். உள்ளே இப்படி குத்திக்கிட்டு அப்புறமா நம்ம அந்த ஃபுட்டை தூக்கிக்கிட்டு திரும்ப நம்ம துணியை திருப்பிட்டு அப்புறமா தான் நம்ம தையல் போடணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தையல் போட்டாச்சு. இப்போது இந்த நெக்கை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம ப்ளவுஸ் துணியை கட் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி டிசைன் நெக்லாம் தைக்கிறப்போ நாம் வந்து லைனிங்கோடய சேர்த்து கட் பண்ணிடக்கூடாது. இது மாதிரி ஃபுல்லாகவே வச்சுக்கிட்டு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இந்த ப்ரூச்செல்லாம் எடுத்துகிட்டு மேலே இன்னொரு தையல் போடுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட தையல் வந்து சும்மா ஒரு ரஃப்பாக போட்ட தையல் தான். இப்போ இன்னொரு தையல் நம்ம கரெக்டாக போட்டுக்கலாம். ஒரு வேளை நம்ம ஓரத்தில் போட்டிருந்துருக்கலாம், அது மாதிரி இருக்கலாம். அதனால் இப்போ பாருங்கள், இப்படி இந்த எட்ஜில் இந்த முனையில் வந்து நம்ம அப்படி உள்ளே ஊசியை வச்சு அப்படி குத்தி குத்தி தான் திருப்பணும். இப்படி வச்சுட்டு அப்புறமா நம்ம ஃபுட்டை தூக்கிட்டு இது போல் நம்ம திருப்பணும். இது வந்து இந்த பிகினர்ஸ்க்கெலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ நான் போடுறேன். ரொம்ப ஈஸி ஸ்டார் நெக்கு. நிறையா பேர் வந்து ஸ்டார் நெக்னால் தைக்க மாட்டாங்க. என்னுடைய கஸ்டமர் வந்து இது தேர்டு ப்ளவுஸ் என்கிட்ட தைக்கிறாங்க ஸ்டார் நெக்லேயே. நிறையா பேர் வந்து சரியில்லாமல் தைச்சி கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு என்கிட்ட ஒன்று தைச்சாங்க, அப்புறம் எல்லாமே சூப்பராக இருக்குன்ட்டு இது தேர்டு. இப்போ பாருங்கள், இந்த ஓரத்தில் இது மாதிரி நாச்சஸ் போட்டுக்கணும், சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கணும். முக்கியமாக அந்த டேர்னிங் இந்த வளைவுகள் இருக்குல்ல, அங்கெல்லாம் வந்து போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம திருப்புறப்ப நீட்டாக திருப்போம். இல்லாட்டி வந்து அது ஒரு சரியில்லாமல் இருக்கும். இந்த மாதிரி இந்த ஓரங்களில் மெயினாக வந்து தையலுக்கு அப்பால் பட்டு நம்ம வெட்டிடக்கூடாது. தையலுக்கு முன்னாடியே நம்ம இது மாதிரி நாச்சஸ் போட்டு வச்சுக்கணும். இப்போ நாம் இதை பெரட்டிக்கலாம். இப்போ பெரட்டிட்டு இப்போ கொஞ்சம் மேலே வந்து இந்த ஸ்டார் சுருக்கமாக தான் இருக்கும். முதல்ல வந்து கீழ்ப்பக்கம் கீழே முதுகில் வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் நாம் அதை சரி பண்ணிவிட்டு அந்த ஸ்டாரில் ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்தமாரி ஸ்டார் நெக்லாம் இப்போ கடைகள்லாம் சரி நிறைய இடத்துல வந்து canvas வச்சு தான் தைப்பாங்க. canvas வச்சு தைக்கிறப்ப இன்னும் நமக்கு ஈஸியாகவும் நீட்டாகவும் இருக்கும். ஆனால் canvas வைக்காமலேயே நம்ம எப்படி நீட்டாக இதை மாதிரி தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். சில கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க, கேன்வாஸ்லாம் வச்சு கொடுத்தா கேன்வாஸ்க்கெலாம் வந்து துணி தரவே காசு தரவே மாட்டாங்க. இந்தமாரி கஸ்டமர் லோ பட்ஜெட்டில் தைக்கிறவங்களுக்கு நம்மளும் வந்து நீட்டாகவும் நல்லாவும் வைக்கணும். இப்போ திருப்பிட்டோம். இப்போ திருப்பி இந்த முனைகள்லாம் வந்து இப்போ நான் ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி ஒன்று வச்சுட்டு அந்த முனைகளில் வந்து இது மாதிரி நான் குத்தி விட்றேன். அப்போ தான் வந்து அந்த முனைகள் வந்து நல்லா வெளியில் எடுத்துகிட்டு வரும். இல்லாட்டி உள்ளே மடங்கியிருக்கும், ஸ்டார் மாதிரி வராது, வளைவு வளைவாக வரும். பாருங்கள், இது மாதிரி வச்சுட்டு கொடுத்துக்கிட்டு அப்புறமா தான் தைக்கணும். இப்போ நம்ம கொடுத்துட்டா கூட திரும்பியும் நம்ம தைக்கிறப்ப அது மாறிடும். ஒரு வேளை மாறி இருந்துச்சுன்னா அதே போல் நம்ம கைகளாலேயோ இது மாதிரி ஏதாவது ஸ்க்ரூ ட்ரைவர் ஷார்ப்பாக இல்லாததால் வச்சு நம்ம அது போல் உள்ளே விட்டு எடுத்து விடணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த முனை நல்ல முக்கோண முக்கோணமாக எப்படி வருது பாருங்கள் ஸ்டாரு. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம அனுபவம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து நமக்கு வந்து நல்லா பழகும் தையல். நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து ரொம்ப கரெக்டாக வந்துடணும், இப்போ எடுத்தோடனே மொதல் ப்ளவுஸே நமக்கு சூப்பராக வரணும் அப்படின்னு நினச்சா அது வந்து தவறு. இப்போ மொதல் ப்ளவுஸ் வந்து சூப்பராக வரும், அடுத்தடுத்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் சுமாராக இருக்கும், சில குறைகள் இருக்கும். அப்போதைக்கு நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுவோம். மொதல் ப்ளவுஸு நம்ம தைக்கிறப்போ சில குறைகளை நம்ம திருத்திக்கணும், வந்தால் கூட திருத்திக்கிட்டால் அடுத்தடுத்த ப்ளவுஸ் நம்ம இம்ப்ரூவ் ஆனால் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிகினர்ஸ் canvas இல்லாமல் இது மாதிரி ரொம்ப ஈஸியாக ஸ்டார் நெக் தைக்கலாம். இப்போ நான் இந்த ஸ்டார் நெக்கை தைச்சதுக்கப்புறமா நீங்கள் இதில் லேஸ் வச்சு தைக்கலாம். இப்போ ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும், ஏன்னா canvas வச்சுருந்தா அப்படியே ஸ்டிஃபாக நிற்கும் இந்த ஸ்டார், இந்த முக்கோணங்கள்லாம். இப்போ canvas வைக்காமல் நம்ம தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம இது மேலே இன்னொரு தையல், அதாவது ரெண்டு தையல் போட்டிருப்போம், இது மேலேயே இல்லை அது பக்கத்தில். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது நான் இது மாதிரி இந்த ஓரத்துலலாம் இப்போ தையல் போட்டுக்கிறேன். தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் கட் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து தெரியாத வரைக்கும் தான் ஒரு விஷயம் வந்து கஷ்டங்க. தெரிஞ்சதுக்கப்புறமே எல்லா விஷயமே நமக்கு ஈஸி தான். இப்போ நாச்சஸ்லாம் போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், பக்கத்துலேயே இன்னொரு தையல், ஒரு 1/4 இன்ச்சில் முன்பக்கமாக இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும். அந்த ஒரு தையல் போட்டால் அந்த முக்கோணங்கள் வந்து கொஞ்சம் வளைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஸ்டோன் வைக்க போகிறோம். கஸ்டமர் வந்து ஸ்டோன் வைக்க சொல்லியிருக்கிறாங்க.
அந்த ஸ்டோன் வைக்கிறதால இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும். இப்போது நம்ம லேஸோ ஸ்டோனோ வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். இதுவே நம்ம canvas வச்சா இன்னுமே வந்து ஸ்டிஃபாக இருக்கும். canvas இல்லாததால் நம்ம இது மாதிரி தைக்கிறோம். இதுவுமே நல்லா தான் இருக்கும், நீட்டாக தான் இருக்கும், எந்த பிசுறு இதெல்லாம் வராது. பாருங்கள், இப்போது ஸ்டார் நெக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த இங்கே டாட் பிடிச்சிக்கலாம். இப்போது நம்ம சேமாக வச்சுக்கிட்டு பின்னாடி பக்கமும் சேமாக டாட் சேமாக இருக்கணும். இப்போது நம்ம வந்து முன்னாடி ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்ம எடுத்தோடனே டாட் அப்படியே பிடிக்க வேணாம், இது மாதிரி தையல் போட்டுக்கலாம். ஒருவேளை இந்த மாதிரி துணியில் இந்த மாதிரி தையல் போடாமல் அப்படியே நம்ம மடக்கி வச்சு டாட் பிடிக்கிறப்ப சுருக்கங்கள் வர வாய்ப்பு இருக்குது. நம்ம ப்ளவுஸ் நீட்டாக வரணும்னா இது மாதிரி சில டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் தான் ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக வரும். இப்போ அந்த தையல் போட்டாச்சுல அதே இடத்துல ஒரு அரை இன்ச் அளவுக்கு கேப் விட்டு இந்த மாதிரி நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். டாட் பிடிக்கிற அளவு எப்படி அப்படின்ட்டு நிறையா பேருக்கு தோணும். சில பேர் வந்து கழுத்து வரைக்கும்லாம் டாட் பிடிச்சி வச்சுருப்பாங்க. எந்த அளவுக்கு டாட் பிடிச்சி வைக்கிறது கரெக்டான அளவு அப்படின்ட்டு கண்டிப்பாக இன்னொரு வீடியோ நல்லா உங்களுக்கு நான் போடுறேன் இன்னொரு வீடியோவில். பாருங்கள், இப்போ டாட் பிடிச்சிடுவோம். அவ்வளோதாங்க. இப்போ நான் பேக் நெக் ஒண்டி தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்டார் நெக் எப்படி இருக்குது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. வீடியோஸ் மட்டும் இல்லை, விலாக்ஸும் நம்ம சேனலில் இருக்குது. உண்மையான உழைப்பும் உண்மையான நம்பிக்கையும் எப்போதுமே நம்மளை கைவிடாதுங்க. எப்போவுமே நம்பிக்கையாக இருங்க. நம்பிக்கை வந்து எப்போவுமே நம்மளை கைவிடாது. நம்மளுடைய உழைப்பில் உறுதியாக இருங்க. இந்த நெக் எப்படி இருக்குது, இந்த சாரீக்கு இந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.